Hello friends, welcome to Meera Mind Voice. Day 82 in Bigg Boss house. இன்னைக்கு மிச்சம் இருக்கிற இரண்டு ஃபேமிலிகள் வருவாங்க. அதை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னா மார்னிங் சாங்குக்கு, அவ்வளோ அற்புதமான ஒரு சாங்குக்கு பார்வதி அம்மாவும் எல்லோரோடும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பொண்ணும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே கேமுன்னு நினைக்கிறது தான், எல்லாமே ஆல் டைம் கேமுன்னு நினச்சிருக்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. உணர்ச்சிகள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஆனால் அதை வந்து கொச்சப்படுத்த வேண்டாம். அப்படின்னா என்ன, அவங்க அம்மாட்ட எது கேட்டாலும் சரி ஒரு மாதிரியாக எனக்கு மறந்து போச்சு, எனக்கு இது ஞாபகம் இல்லை, ஓ அப்படியா, இப்படியே கடந்து போகிறாங்க. திவ்யா கிட்ட வந்து ஆக்சுவலாக திவ்யா கிட்ட அவங்க பாரு சொல்கிறாங்க, சபரி, சுபிக்ஷா, கனி, விக்ரம், அரோரா இவங்க கிட்டெல்லாம் எனக்கு ஒட்டவே ஒட்டாது. அரோரா நல்ல பாம்பு இல்லை, சரியான விஷ பாம்பு, அதை மட்டும் நான் ஒன்றும் இதுவே பண்ண மாட்டேன். ஏன் இவ்வளோ வன்மம் அந்த பொண்ணு மேலே? இப்படி மற்ற வீட்டார் வந்தவங்க யாருமே பாரு மேலே வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ காட்டலை. இவங்க அதாவது திவாகர் கூட அமித் கூட அவங்க கூடெல்லாம் பண்ணுறத இப்போ உட்காந்து பாரு அம்மா அவங்க கூட பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கண்டஸ்டன்ட் இல்லைங்க, நீங்கள் கேமராக்கு எல்லாத்தையும் பதிவு பண்ணுறதுக்கு அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. இவங்களெல்லாம் சொன்னோடனே அவங்க அம்மாவே திவ்யா அவள் ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான் அப்படின்னு சொல்ல, அப்பத்தா அது ஊர்கிழவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தான் பாவம், இவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு டீயை போட்டு கொடுத்து, அவங்களுக்காக ஸ்பெஷலாக தயிர் சாதம் பண்ணி கொடுத்து, இது சாப்பிட்ட தட்டுலேயே எச்சத்துப்புறதும்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த பக்கம். அது என்னைக்கோ பண்ணினது, நீயும் ஒரு கண்டஸ்டன்ட் பேசிகிட்டு இருக்கன்னா கூட ஓரளவு ஏதோ ஓரளவு மன்னிச்சிடலாம். ஏன்னா இந்த வீட்டில் எல்லாருமே கிச்சன் டீமில் இருக்காங்க, ஆனால் கேமு மற்றவங்கள பேசுகிறாங்க, ஓகே. ஆனால் இவ்வளோ வயசான ஒரு லேடி, நேற்றுக்கு ரொம்ப மதிப்பு இருந்ததுங்க, நல்லா ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு, இன்னைக்கு எல்லாத்தையும் தரைமட்டமாக்கி விட்டு தானும் பார்வதியின் அம்மாதான்னு ப்ரூவ் பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க. அதை பற்றி அவங்கள பற்றி இதுக்கு மேலே பேச வேணான்னு எனக்கு தோணுது. அவங்கள வந்து ரியா கிட்டேருந்து நான் வெளியிலேருந்து வரவங்ககிட்டதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டேன், நமக்கு எதுக்கு, அவங்க அவங்களுக்கு தோணுதை சொல்லிட்டு போயிடுவாங்க. ரியா கிட்டேருந்து வாங்கிட்டேன், அப்போ அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி வாங்கினியேம்மா, அது என்னம்மா அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு. இதனால 1% கூட பார்வதிக்கு வெளியில் ஒரு நல்ல பேர் கிடைக்குமோ, இல்லை அவங்களோட கேம் மாறுமோ? டெஃபினட்டாக கிடையாது. அவங்க கேம் இன்னும் கேவலமாக தான் போகுது. ஆனால் வீட்லேருந்து வந்து ஒருத்தருக்கும் சொல்லிட்டு போனாங்களே, யார் மாறுறாங்க யோசிச்சு பாருங்க. கமருதீன் கிட்ட பாருக்கிட்ட பேசாதன்னு சொன்னாங்க. அமித்தோட ஒய்ஃபும் சரி, வினோத்தோட ஒய்ஃபும் சரி, சாண்ட்ராவுக்கு பிரஜனும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க keep a distance from Paru அப்படின்னாங்க. அதுவும் அமித் ஒய்ஃபு ரொம்ப நல்லா, அமித் ஒய்ஃபும் சொன்னாங்க, அடுத்தது ரியாவும் சொன்னாங்க, அவங்களுடைய நெகட்டிவிட்டி உங்களை மாற்றுது அப்படின்னுட்டு. அப்படி இருந்தும் ஏன் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? திரும்ப அவங்க கிட்ட தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பாருவோட அம்மாவை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு பிக் பாஸ் பேச, அங்கேயும் போய் துணிவே துணைன்னு ஒரு பாட்டை பாட, உண்மையிலே இந்த மாதிரி உள்ளே வந்து இப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயங்கர துணிவு வேணும் அப்படின்னு தோணினது. பிக் பாஸ் கொஷின் கேட்கறதுக்கு இவங்க பதில் சுற்றி விட்டு பிக் பாஸே அமைதியாயிட்டார். இந்த வீடு எல்லாருக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, பயங்கர கம்ஃபர்ட்ஸ் இருக்குது. ரியாவும் சொன்னாங்க, ஃப்ரிட்ஜை திறக்கும் போதெல்லாம் ஃபுல்லாக இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் எப்படி தருமா இருக்குது, நாங்கள் இருக்கும்போது லக்ஸுரி பட்ஜெட்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதில் நாங்கள் சம்பாதிச்சு சாமானை வாங்கணும், அது நாங்கள்லாம் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்போம் தெரியுமா அதுக்கெல்லாம் அப்படின்னாங்க. ஸோ இவங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்டை கொடுத்து நல்லா சோறு போட்டு, ஆனால் இவங்க செய்யறது என்ன? வேற எதுவும் வேணாங்க. பிக் பாஸ்க்கு ஒரு மரியாதை, இந்த நிகழ்ச்சிக்குன்னு ஒரு டெக்கோரம், எதையுமே இவங்க மெயின்டைன் பண்ணலையே. அவங்க அம்மாவே மைக்கை பார்த்து பார்த்து வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நீ ஏன் மைக்கை மறைச்சிட்டு பேசின, அப்படி என்ன இங்கே பேச வேண்டியது உனக்கு இருக்குது? உன்னுடைய தொழிலை, நீ இப்போ ஒரு வேலைக்காக தான் வந்திருக்க, அந்த வேலையை ஒழுங்காக செய்யின்னு அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமேன்னு மனசு அடிச்சுக்குது. வெளியில் யாரும் அடித்து கூட கேட்பாங்க, வெளில போய் பதில் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அனுப்பிச்சி வச்சுட்டாரு. அதே மாதிரி பார்வதி என்னென்னலாமோ பண்ணி பார்த்தாங்க, அவங்கக்கிட்டேருந்து வாயப்படுங்க, அவங்க அது எதுவுமே சொல்லலை, கிளம்பிட்டாங்க. ஏதாவது இருந்தால் தானே சொல்லுவாங்க. அடுத்தது அம்மா காலில் விழுந்து சாஷ்டாங்கம்மா இது பண்ண பிக் பாஸே கேட்குறாரு, என்ன பண்ணினதுக்கு மன்னிப்பா இல்லை இனிமேல் பண்ண போகிறதுக்கு மன்னிப்பா அப்படின்னுட்டு. யாரும் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு, இவங்க தான் டைட்டில் அடிக்க போகிறாங்கங்கிற மாதிரி தெரியல. அடுத்தது விக்ரமினுடைய ஃபேமிலி வந்தாங்க. விக்ரமினுடைய அம்மா அப்பா அண்டு ஒய்ஃபு. விக்ரம் இதில் போய் ஆக்டிவிட்டி ஏரியாவில் போய் அவருக்கு கொடுத்த டாஸ்க்கை ரொம்ப அழகாக முடித்தார். ஆனால் அவர் டாஸ்க் பண்ணும்போதே, அப்பா வித்யாப்பா அங்கே பாரு பாருன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, நான் உங்கள் பையனை இது கஷ்டப்படுத்திட்டேன்னு வந்து மன்னிப்பு கேட்பாங்க, அவங்களெல்லாம் நம்பிடாதீங்க. அதே மாதிரி அம்மா அப்படின்னு கூப்பிட்டு, உமா அம்மா அப்படின்னு கூப்பிட்டு, அங்கே நீங்கள் 30 வருஷத்தில் என்னை திட்டாத திட்டெல்லாம் ஒரே ராத்திரியில் திட்டி முடிச்சிட்டாங்க சாண்ட்ராங்கிறவங்க. ஆனால் ரொம்ப நல்லவங்க. அதுக்கப்புறம் சாரி கேட்டுட்டாங்க. அவங்களும் ஒரு அம்மா, 2 பசங்களுக்கு. நல்லா போட்டீங்க விக்ரம் அப்படின்னு தோணினது. விக்ரமோட அப்பா தான் அரோரா கிட்ட, மொதல் நாள் நான் வக்கீலானேன், மறுநாள் நான் ஜட்ஜ் ஆயிட்டேன்னு சொன்ன பேரு அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னார். நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து விக்ரமுக்கு ஃபஸ்ட்டு விக்ரமும் அவர் ஒய்ஃபும் பேசிகிட்டு இருந்தாங்க. நீ அழாத, மற்றவங்களுக்கு வந்து நீ அட்வைஸ் கொடுக்கறது வந்து இவங்க உன்னோட கேம் பிளேன்னு மாற்றுறாங்க. ஸோ நிறைய பேரோட ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டு போயிருக்காங்கன்னு தோணினது. அதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னாங்க. அவங்க அம்மா இன்னும் ப்ராக்டிசிங் லாயர் போல இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா பாயிண்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. யாரையும் பெருசாக எதுவுமே சொல்லலை. பாருவே வலுவில் வந்து, அம்மா என்னை ரொம்ப வேலை வாங்குறாம்மா அப்படின்ன உடனே, ஏன் இவ்வளோ நாழி நின்று 2 மணி நேரம் ஆர்கியூ பண்ணுறதுக்கு 2 நிமிஷத்தில் அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாமேன்னு தோணுமே அப்படின்னாங்க. அடுத்தது சொன்னாங்க, இவனுக்கு ஒருவேளை இந்த மாதிரி ஒரு சிஸ்டர் இருந்திருந்தா இவன் இன்னும் கொஞ்சம் டஃப்பாக வளர்ந்துருப்பான். அவங்க என்னமோ அதை பெருமையாட்டம் நினச்சிட்டு, உனக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டர் வேணும்னு சொல்லிட்டாங்க உங்க அம்மா அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னத்த சொல்றது இவங்கள, ரொம்ப அழாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குறேங்கிற பேரில் அவங்க கேமை எப்படி விளையாடணும்னு சொல்லி கொடுக்காத அப்படின்னாங்க ஒய்ஃபு. அதுதான் நான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வெளியில் ரொம்ப திட்டுறாங்களா அப்படின்னு பளிச்சுன்னு கேட்டுட்டார் அவர். அடுத்தது அம்மாவும் அப்பாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. உள்ள வந்து பாரு வந்து உங்ககிட்ட நான் வந்து சாரிலாம் கேட்கணும்னு நினச்சேன்னு, 10 விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு மாதிரி கர்ட்டாக பதில் சொன்ன மாதிரி இருந்தது. அதாவது அவங்கள மூஞ்சி ஒரு மாதிரி ரூடாகவே வச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் போ அப்படின்னு பதில் சொன்ன மாதிரி தான் இருந்தது. அப்பாவும் அம்மாவும் எகெயின் அதே தான், நீ வந்து அழாத, ஸ்ட்ராட்டஜின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் உன்னோட விஷயமே டிஃப்ரெண்ட்டு, நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடு அப்படி இப்படின்லாம் பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அது கிளம்பினதுக்கு அப்புறமா சுபி ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. பாவம், எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் வர போகிறாங்க கடைசியாக அப்படின்னா டீம் வேற ஏதோ நினைக்கிறாங்கன்னு அவங்க என்னெல்லாமோ சொல்ல, தோசை தானே என்ன வேணா பண்ணு அப்படின்னாரு பிக் பாஸ். அதாவது எப்படி வேணாலும் திருப்பி போடு அப்படின்னு. மேபி அந்த பொண்ணு இந்த வாரம் போயிடுமோ, அதனால இவங்க அப்பா அம்மாவை வந்து லாஸ்ட்டாக வர சொல்லிட்டு ஒரு நாள் சுற்றி பாருங்க, மறுநாள் வந்து பொண்ணு வருவா, அதை கூட்டிட்டு எல்லாருமா சேர்ந்து ஊருக்கு போயிடுங்கிறதுக்காகவா தெரியல. சுபிக்ஷாவோட அப்பா அம்மா அண்ட் பிரதர் வந்தாங்க. வந்த உடனேவே வெளியில் கூப்பிட்டு அவங்கள வந்து இதுக்கு கூட்டிகிட்டு போய் ஆக்டிவிட்டி ரூமில் டாஸ்க்கை முடித்த உடனே விக்ரம் கிட்டேயும் இதை பண்ணார் பிக் பாஸ், சுபிக்கிட்டேயும் பண்ணார். விக்ரமையும் நின்றுட்டே இருக்க பிக் பாஸ் நான் போகலாமா, ஃபேமிலி வந்துட்டாங்கன்னு சொல்ல, உங்களோட அழகை நான் ரசிச்சிட்ருக்கேன் விக்ரம்லாம் அவரை கொஞ்சம் நழி கலாய்ச்சி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இருந்து தான் வெளில அனுப்பிச்சாரு. வந்த உடனே அவர் ஒரு சின்ன ஸ்கிட்டு பண்ணார். அவர் மயங்கி விழுற மாதிரியும் சபரி வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரியும் என்னடா ஆச்சுன்னு கேட்க, என் பொண்டாட்டியோட அழகுல நான் மயங்கிட்டேன்னு சொல்ல, ஏன் விக்ரம் அப்படின்னு இருந்தது. சுபிக்ஷா வந்து அதே மாதிரி முடித்த உடனே நான் போகலாமா பிக் பாஸ்ன்னு கேட்க, கீழே கிடக்கிற பாலெல்லாம் யார் பொறுக்கி போடுவாங்க, அப்புறம் அந்த டாஸ்க் லெட்டர் சரியாவீங்க, அதாவது இவங்க 2 பேருமே ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் அவர் சொல்கிறாருங்கிற மாதிரி இருந்தது. சுபிக்ஷா வெளியில் வந்தோடனே ரொம்ப நாழி ஆனால் பேசினாங்க இவங்க ஃபேமிலி. அவங்க தம்பியும் அம்மாவும் ஃபஸ்ட்டு உட்காந்து பேசினாங்க. அப்புறம் அப்பாவும் வந்து உட்காந்து பேசினார். சொன்னது என்னென்னா, வெளியில் எல்லாரும் சொல்கிறது தான், பீட் பாக்ஸிங் பண்ணாத, நிறுத்திரு, அதே மாதிரி அழாத, ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத, திரும்ப திரும்ப கப்பை நான் தான் அடிக்க போகிறேங்கிற ஒரு ஜோனுக்குள்ளே போய் ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகி அழுது பண்ணாத, நீ இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம், கப்பு முக்கியம் இல்லை, நீ வந்ததே பெரிய விஷயம். ஒரு மாதிரி அவங்க சொல்ல சொல்ல அந்த பொண்ணுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குங்க. அதால் அந்த இதை புரிஞ்சிக்க முடியாது. தான் டைட்டில் அடிக்கணும், வின்னர் ஆகணும்னு இது பண்ணது. அவங்க அப்பாவும் வந்து சொன்னார், சிங்கப்பெண் எங்கே போனா, கடலாடின்னு அந்த பொண்ணு காணுமே இங்கே அப்படின்ன உடனே, இல்லை என்னோட குரல் ஒரு மாதிரி இருக்குன்னு எல்லாரும் சொல்ல சொல்ல நான் நிறுத்திட்டேன் சண்டை போடுறத பேசுறத அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பேசு, நீ இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு உள்ளே வராங்க. இவங்க எல்லாம் ரவுண்ட் டேபிள் போட்டு ரொம்ப நாழியாக உட்காந்துட்டு இருக்காங்க, வருவாங்க வருவாங்கன்னுட்டு. உள்ளே வந்த உடனே எல்லாரும் சாதாரணமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரை பற்றி சொல்லுங்கன்னு அவள் அப்பா எல்லாருமே நல்லா இது பண்ணுறீங்க, அவங்க அம்மா பேர் சொல்லுங்கன்னு கேட்டோடனே அவங்க கொஞ்சம் தயங்கி தயங்கி சொல்கிறாங்க. இந்த நீ வந்ததுனால தான் நம்ம ஊரில் எல்லாரும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க பிரதர் ஏதோ பேச ஆரம்பிக்க, நீ சொல்லு நீ சொல்லுன்னு கேட்க ஆரம்பிக்க, அவ சாண்ட்ரா கிட்ட ஏன் வந்து நீங்கள் இவளுக்கு டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அவங்க அப்பா உண்மையிலே சொல்கிறாருங்க, கேட்காத அதெல்லாம் வேண்டாம் விட்டுரு அப்படின்னுட்டு. என்ன ஒரு மனசு பாருங்களேன். எல்லாரும் இவ்வளோ பண்ணியிருந்தாலும் ஒரு வார்த்தை பார்வதியை கடிஞ்சு கேட்கல. இவங்களை கேட்கணும்னு வரும்போது, because இதை வெளியிலேயே நிறைய பேர் வந்து பிரஜின் வந்த உடனே பிரஜின்ட்டே கேட்டாங்க, அவங்களுக்கு டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு நீங்களே என்ன மைண்ட் செட்டில் அதை சொன்னீங்க அப்படின்னுட்டு. சாண்ட்ரா வந்து நான் எப்போ சொன்னேன், கோவமாக சொன்னேனா, சிரிச்சிட்டு சொன்னேனா, வருத்தமாக சொன்னேனா எனக்கு தெரியலையே. சாண்ட்ரா எல்லாமே பிளாங்க் ஆயிட்டாங்க. அவங்க வந்து இந்த நொடியில் வாழறாங்க. முன்னாடி நடந்தது எல்லாமே அவங்களுக்கு மறந்துடும். ஆனால் அவங்களுக்கு மறக்கலை. அது வந்து பின்னாடி வெளியில் வந்து அவங்க பிரதர் வந்தோடனே சொல்கிறாங்க, அது குழந்தைங்களுக்கு வயிற்றில் பூச்சி வந்துடுதுன்னா கொடுப்போம், அதுதான் நான் சொன்னேன், நீ அதை தான் சொன்ன, அது ஏன் சொன்னேன்னு தானே அந்த பையன் கேட்குறான். இதை ஒன்னாரில் போடலை, மறைச்சிட்டாங்க.
அதுவே நம்ம கமருதீன் வந்து அந்த காயின் டாஸ்கில் வந்து இவங்க கொடுக்காதப்போ, நீ ஒரு தொழிலாளர் பெண் தானே, அப்போ தொழிலாளிகள் வயிற்றில் இப்படி தான் நீ அடிப்பியான்னு ஒரு மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டிருப்பாரு. அதை அமித் உள்ளே வந்தோடனே சொன்னார் என்கிட்ட. அதை நான் உங்ககிட்ட கேட்டு சாரி கேட்கணும்ப்பான்னு அவங்க அப்பா கிட்ட வந்து சாரி கேட்குறாரு. இதை 1 ஹவரில் போட்டாங்க. எப்படி? ஏன்னா இவர் சாரி கேட்குறாரு கமருதீன், அதனால் அதை 1 ஹவரில் காமிச்சு அவருடைய பேருக்கு வந்த ஒரு இதை பற்றியா கமருதீன் சாரி கேட்டான் அப்படின்னு சொல்லிடலாம். அவங்க அப்பா திரும்ப திரும்ப பார்வதிட்ட, உன்னை பார்த்தா பெரிய பொண்ணாக தெரிஞ்சுது இதில் டிவியில், இவ்வளோ பெரிய பொண்ணு கூட அது எப்படி மோதும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், இங்கே பார்த்தா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்க அப்படின்னு ரொம்ப தேவர் ரியலி குட். ரொம்ப மனசுக்கு இதுவாக இருந்தது. ச்சே, இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அப்ராணியா ஒரு இன்னசென்ஸ் இருந்தது அந்த ஃபேமிலியில். அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் மணி இஷ்யூஸ் எல்லாம் பற்றி பேசணும் போல இருக்குது. அதை பற்றி ஏதோ சுபிக்ஷாவிடம் பேச, இந்த மாதிரி பொண்ணு சம்பாதிச்சுட்டு போனால் தப்பு இல்லைங்க அப்படின்னு நமக்கே தோணினது. லெட்டர் ஆன் ஒரு ஃபேம்ங்கிறது வர்றதுக்கு இந்த பொண்ணுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியாது. மேபி யூடியூப்பில் ஃபேமஸாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம். கொஞ்சம் அதனால பைசா வருது அப்படின்னு சொன்னால் சம்பாதிச்சுட்டு போகட்டுமே. அது ஏதோ காதில் பேச பிக் பாஸ் கூப்பிட்டு இல்லை காதில் பேசக்கூடாது அப்படின்னாரு. அடுத்தது பிக் பாஸ் கிடைச்சதே பெரிய விஷயம், அழாதேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப பயந்து போன மாதிரி நீ இருக்க அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். அந்த பொண்ணு இன்னும் உடஞ்சி போய் இன்னும் ரொம்ப அழுததெல்லாம் டச்சிங்காக இருந்தது. நல்ல ஃபேமிலிங்க உண்மையிலேயே. அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஈவினிங் இந்த ஸ்பான்சர்ஷிப் டாஸ்க் வரும் எப்பயுமே, அதை வச்சாங்க. Because electric ஸ்கூட்டருக்காக 2 டீம் பிரித்தாங்க. நடுவராக வந்து அமித், விக்ரம் அண்ட் அரோரா அவங்க நடுவராக போயிட்டாங்க. 2 டீம் பிரித்ததில் திவ்யா, வினோத், பாரு அண்ட் கமருதீன் ஒரு டீமு. 4 பேருமே, 2 பேர் ஸ்கூட்டர் விற்கணும், 2 பேர் ஸ்கூட்டர் வாங்க கஸ்டமர்ஸாக வரணும். 4 பேருமே நான் விற்கிறேன்னு சொல்ல அங்கே பயங்கர சலசலப்பு. திவ்யா சும்மா இல்லாமல் எல்லா ஏழரையும் பிடிச்சி ஒரே டீமில் போட்டிங்களே அப்படின்னு விக்ரம் கிட்ட கேட்க, அதை வந்து கானா வினோத் வந்து அவங்களுக்கு திவ்யா பேசினாலே ஆகாது, என்னை எப்படி நீ ஏழரைன்னு சொல்லுவேன்னு ஆரம்பித்தார். அடுத்தது வந்து நம்ம இவங்கிட்ட கமருதீன்ட்ட போய் 3 ஏழரை கூட என்னை போட்டிங்க பாருங்களேன்னு சொல்கிறாங்க திவ்யான்னு திரிச்சு பேச, அரோரா சொல்கிறாங்க நானும் பக்கத்தில் இருந்து தான் கேட்டேன், அவங்க அதை சொல்லலை, நாங்கள் 4 பேருமே ஏழரைன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல பயங்கர சண்டை.
இதுக்கு எதுக்கு சண்டைன்னு புரியல எனக்கு. திவ்யா சொல்கிறாங்க, நான் என்னையும் சேர்த்து தான் சொன்னேன், நாங்கள் 4 பேருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க, 4 பேருமே பயங்கர ஸ்ட்ராங்காக நான் இதைத்தான் பண்ணுவேன்னு சொல்கிறவங்க, எங்களை போய் ஒரு டீமில் போட்டியே அப்படின்னு தான் சொன்னேன்னு சொல்ல, நீ எதுக்கு உள்ளே வரன்னு வினோத் அரோரா மேலே திரும்ப அந்த இடத்துல ஒரு சண்டை ஆச்சு. அங்கேயே ஆரம்பித்த சண்டை உள்ளே போனதுக்கு அப்புறமா சபரி, கனி, சாண்ட்ரா அண்டு சுபிக்ஷா ஒரு டீமு, அவங்க வந்து நல்லா பண்ணி முடிச்சிட்டாங்க. நமக்கு 1 ஹவரில் பெருசாக காமிக்கலங்கிறதுனால அவங்க என்ன பிளான் பண்ணாங்க, அதை என்ன பிளாட்டாக கொண்டு போனாங்கன்னு தெரியாது. இவங்க வந்து இவங்களும் பேசி முடித்ததுக்கு அப்புறமா A team wins, Sabari team, அவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு இது கொடுத்துட்டாங்க. ஏங்க லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறீங்க, இதில் இந்த 10,000 ரூபா டாஸ்க்குக்கு வினோத் எதிரியாவது தோத்துட்டாருன்னா வந்து விக்ரம் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, இப்படி எப்படி நீ ஜட்ஜ்மெண்ட் கொடுப்ப, நாங்களும் தானே கரெக்டாக தானே பண்ணினோம், எங்களை ஏன் இது பண்ணலை, அவர் பேசும்போதே இவர் குறுக்க குறுக்க வந்து இதெல்லாம் இல்லை இவர் பேசுகிறாருன்னு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க போகிறாங்கன்னு ஒரே அக்கப்போர், ஒரே பிரச்சனை. விக்ரம் சொல்கிறாரு, எங்களுக்கு கொடுத்துருந்த ஷீட்டில் என்ன இருந்ததோ அதை நீங்கள் பேசுகிறீங்களா, அதை பார்த்து தான் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணினோன்னு. அமித்தை விட்டுட்டாங்க, அரோராவை விட்டுட்டாங்க, விக்ரம் மாட்டினாங்க. மேபி 24/7 அவங்க 2 பேரையும் கேள்வி கேட்டிருக்கலாம், நமக்கு தெரியல. ஃபேமிலி எல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா டெஃபினட்டாக இவங்க எல்லாருமே இறங்கி, எல்லாரும் சொன்னது என்ன, இறங்கி விளையாடு, இறங்கி விளையாடு. ஸோ இனிமே வெறும் ரணகலம் தான் இருக்க போகிறது பிக் பாஸ் வீட்டில். ஃபேமிலி வந்ததுனால எல்லாரும் இன்னும் சாஃப்டாகி, ஓ இவங்களுக்கு இப்படி ஒரு முகம் இருக்கான்னு எல்லாரும் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா நோவே. இது வந்து எதிர்பாராதது எதிர்பாருங்கள். பிக் பாஸ் 2.0 என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இப்படி தான் போக போகுது. நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து எது எதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறார், எப்படி போகுதுன்னு நாளை பார்ப்போம். இந்த வாரம் வெளில போகக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் யார், டபுள் எலிமினேஷன் இருக்குமா, இது எல்லாத்துக்கும் விடை நமக்கு நாளை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.